உகாதி அல்லது யுகாதி அப்படின்னா என்ன? நம்ம எல்லாருக்குமே யுகாதினா தெலுங்கு நியூ இயர் அப்படின்னு தெரியும். வருடத்தின் முதல் நாள் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும். பட் அதுக்கு பேர் ஏன் யுகாதின்னு வச்சாங்க அப்படின்னு தெரியுமா? அதோட சிறப்பு என்ன அப்படின்னு தெரியுமா? சொல்கிறேன் கேளுங்க. சந்திரனை மையமாக கொண்டு பஞ்சாங்கம் கணக்கிடப்படுபவர்கள் அனைவருக்கும் யுகாதி என்றால் புத்தாண்டு. இன்று ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் கொங்கன் பகுதிகளில் வருடப்பிறப்பாக கொண்டாடுகிறார்கள். உகாதி பண்டிகை ஒரு ஆண்டாகிய யுகத்தின் தெய்வ அனுகூலத்தையும் உலக மக்களின் வாழ்க்கை நலன்களையும் முன்னதாகவே அறிந்து கொள்ளக்கூடிய திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற 5 விதமான அங்கங்களை கொண்ட மங்களகரமான பஞ்சாங்க படலமாக மலர்கிறது. பங்குனி மாத அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையில் யுகாதி கொண்டாடப்படுகிறது. அமாவாசை ஒரு நாழிகை இருந்தால் கூட மறுநாள் தான் யுகாதி கொண்டாட வேண்டும் என்பது விதி. மேஷ ராசியில் சூரியனும் சந்திரனும் இணையும் நாளே இந்த தெலுங்கு புத்தாண்டின் துவக்க நாள். மனித வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் மாறிவரும் என்பதையும் அதை பொறுமையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதையே இந்த யுகாதி பண்டிகை உணர்த்துகிறது. யுகாதி என்றால் யுகத்தின் ஆதி, அதாவது ஆரம்பம் என்று பொருள். யுக்மம் என்ற சொல்லே யுகாதி ஆகியது. யுகாதி பண்டிகை அன்று தான் பிரம்மா உலகத்தை படைத்ததாக கூறுவார்கள். அதனால்தான் யுகாதி தினம் புதிய வேலை, கல்வி, தொழில் போன்றவற்றை துவக்குவது சிறந்தது. இது வசந்த நவராத்திரி ஆரம்பம், வசந்த காலத்தின் பிறப்பாகவும் கொண்டாடப்படுகிறது. சந்திரமன உகாதி என்றழைக்கப்படும் யுகாதி அன்று 6 சுவைகள் கொண்ட உணவாக யுகாதி பச்சடி செய்வார்கள். வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்த்தும் விதமாக யுகாதி பச்சடி அமைகிறது. கசப்புக்கு வேப்பம்பூ, துவர்ப்புக்கு மாங்காய், புளிப்புக்கு பானகம், உரைப்புக்கு மிளகாய் அல்லது மிளகு, இனிப்புக்கு வெல்லம் ஆகிய 6 சுவை கொண்ட பச்சடி செய்து சுவாமிக்கு படைத்து அனைவருக்கும் உணவில் பரிமாறுவார்கள். யுகாதி அன்று திருப்பதி பெருமாளுக்கு யுகாதி ஆஸ்தானம் நடத்தப்பட்டு பஞ்சாங்கம் படிக்கப்படும். பெருமாள் தரிசனம் செய்ய வேண்டிய நாள். யுகாதி திருநாள் வாழ்த்துக்களின் தத்துவ பொருள் என்ன தெரியுமா? மகிழ்ச்சியும் மங்களமும் நிறையட்டும், நிம்மதியும் சந்தோஷமும் பெருகட்டும், இன்ப மழை பொழியட்டும், ஒளிவெள்ளம் வீசட்டும், அறுசுவை உணவுகளைப் போல அனைத்தும் நிறைந்திருக்கட்டும், செல்வங்கள் பெருகட்டும், மங்களங்கள் நிறையட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பெருகட்டும், மன நிம்மதி பெருகட்டும், வாழ்க்கையில் ஒளி வெள்ளம் வீசட்டும், சொந்தங்கள் சூழ வாழும் உங்களுக்கு கசப்பும் இனிப்பும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. வாழ்வில் கசப்பு மறைய, இனிப்பும் மகிழ்வும் கூட, மனதில் மகிழ்ச்சியும் பெருக, புகழும் செல்வமும் நிறைய, இறைவன் அருளினால் அன்பும் கருணையும் சேர உங்களின் கனவுகள் நனவாகட்டும்.
நினைத்த காரியங்கள் நிறைவேறட்டும், அன்பானவர்கள் நிறைந்திருக்கட்டும். அனைவருக்கும் யுகாதி வாழ்த்துக்கள். தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்களுக்கும் இடையிலான ஒற்றுமையும் சகோதர தத்துவமும் தழைத்தோங்க இந்த நன்னாளில் நாம் அனைவரும் உறுதியேற்போம். வாழ்வு மலர, வாசனை துளிர, வேதனை மறைய தேவதை வாழ்த்தும் நேரம் யுகாதி பிறக்கும் காலம். யுகாதி வாழ்த்துக்கள். அனைத்து அன்பர்களுக்கும் என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் நிரம்ப பெற்று நீடூழி வாழ வாழ்த்துகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.